மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பல கேள்விகளையும் பல விவாதங்களையும் பல பதில்களையும் கூட கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40க்கு 40 இடங்கள்லையுமே திமுக கூட்டணி பெரிய வெற்றியை பெற்றது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டு முக்கியமான கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் Namtamilar கட்சிக்கு வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற அந்தஸ்தும் கிடைச்சிருக்கு. ஸோ அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கப்படுது. பாஜக வந்து வளர்ந்திருக்கா வளரலையா, வாக்கு சதவீதம் எவ்வளோ கூட வந்திருக்கு அப்படின்னு கட்சிகளுக்கு வெளியில பேசுறதை தாண்டி கட்சிக்குள்ளேயே பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலை Namtamilar தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்டாக 4 பொது தேர்தலையுமே வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி அப்படின்னே சொல்லணும். முக்கியமாக சொல்லணும்னா மொத்தம் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளுமே, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளுமே Namtamilar தனிச்சு களமாண்டாங்க. வழக்கமாக அவங்க பண்ணுறதா அதே மாதிரி தான் இந்த தடவையும் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாக நின்னாங்க. மொத்தமாக ஒரு 32 லட்சம் வாக்குகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு மொத்தமாக சேர்த்து எல்லா தொகுதிகளையும் சேர்த்து. அதுலேயும் பர்டிகுலராக 12 தொகுதிகளில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதை தாண்டி பல இடங்களை இது வந்து ஒரு 4 முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருந்துச்சு. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அப்புறம் Namtamilar 4வது இடத்துல இருந்தாங்க. ஸோ இந்த 4 இதில் இருக்க ஒரு 4 முனை போட்டி இருக்கக்கூடிய இடத்துல 5 தொகுதிகளில் 3வது இடத்தை வந்திருந்தாங்க. அதுவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது எது அப்படின்னா திருச்சி, நாகப்பட்டினம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான 5 இடங்களில் 3வது இடத்தை வந்திருந்தாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு முக்கியமான உத்வேகமாகவும் கிடைச்சிச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு தேவையான அந்த 8% மார்க் அப்படின்றத தாண்டிட்டாங்க. இந்த தேர்தலில் Namtamilar 8.1% அடைஞ்சிட்டாங்க. அதன் மூலம் தான் வந்துட்டு இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற அந்தஸ்தையும் பெறுறாங்க. ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறணும்னா அதுக்கு சில கிரைட்டீரியாவை தேர்தல் ஆணையம் வகுத்திருக்காங்க. அதாவது நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சி 8%க்கும் அதிகமான வாக்குகளை பெறணும். அப்போ வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். அப்படி இல்லை அப்படின்னா 6% வாக்குகள் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், அப்படி இல்லைன்னா 6% வாக்குகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் வரணும். இல்லை சதவீதத்தெல்லாம் விட்டுட்டோம்னா வேற வெற்றி மூலமாக எப்படி பெறுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் 3% இடங்களை பெறணும். இப்போ தமிழ்நாட்டை எடுத்தோம்னா 234 தொகுதிகள் இருக்குது. அதில் ஒரு 3% இடம்னா 8 இடங்களை வெற்றி பெறணும். அதே நாடாளுமன்ற தேர்தலுக்கு சதவீதத்தை தாண்டி வெற்றியை வச்சு பார்த்தோம், தொகுதியோட வெற்றியை வச்சு பார்த்தோம்னா 25 நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியாவது வெற்றி பெறணும். அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு 39 இருக்குது. அப்போ 2 நாடாளுமன்ற தொகுதிகள் வரணும். இந்த மாதிரி பல கிரைட்டீரியா இருக்குது. அதில் ஒரு கிரைட்டீரியா நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னது, ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாக்குகளை பெற்றால் அந்த கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்ற அந்தஸ்தை பெறும். அந்த அந்தஸ்து தான் Namtamilar கட்சிக்கு இப்போ கிடைச்சிருச்சு. ஏன்னா இப்போ அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் போட்டியிட்டதன் மூலமாக 8.1% வாக்குகளை வந்து அவங்க பெற்றுட்டாங்க. அதனால அந்தஸ்து கிடைச்சிருச்சு. இது ரொம்ப ஈஸியான பயணமாக இருந்துச்சானா இல்லை, அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக கடினமான பயணங்களை கடந்து வந்திருக்காங்க. 2010 Namtamilar அப்படின்ற ஒரு கட்சி தொடங்கப்படுது. 2016 அவங்க தேர்தல் களம் ஆடிட்டு இருக்காங்க. 2016 அவங்க முதல் தேர்தலே 234 தொகுதிகளையும் நிற்கிறாங்க, தனிச்சு தான் நிற்கிறாங்க. அப்போ இருந்துமே அப்போ 1.1 அப்படின்ற ஒரு சதவீதத்தை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் 2019 நாடாளுமன்ற தேர்தல் திருப்பியும் 40 இடங்களில் தனிச்சு களமாடுறாங்க. அப்போ வந்து 3.9% வாக்குகளை வாங்குறாங்க. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தல், அப்பையும் தனிச்சு தான் நிற்கிறாங்க. அப்போ 5.68% வாங்குறாங்க. இப்படி தொடர்ச்சியாக அவங்களோட வாக்கு சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக முடியல. ஏன்னா வெற்றி அப்படின்றது கிடைக்கல. ஒரு நாடாளுமன்ற தேர்தலையோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ பெற முடியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பரந்துபட்டு தமிழ்நாடு முழுவதும் வாக்குகள் இருந்தாலும் ஒரு இடத்துல கன்சாலிடேட் பண்ணி வெற்றி பெறக்கூடிய அந்த நம்பர்ஸ்ன்றது இல்லாததால அவங்களுக்கு அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்ற அந்தஸ்து கிடைக்காமலே இருந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் 2024 இப்போ 8.1 அப்படின்ற ஒரு நம்பரை அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஈவன் தான் இன்னும் வெற்றி பெறல அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் இது அவங்களுக்கு ஒரு முக்கியமான வெற்றியை பார்க்கப்படுது. இந்த தேர்தல் அவங்களுக்கு ஒரு சவாலான தேர்தல் அப்படின்றதுல ஏன் நான் சொல்றேன்னா, இந்த இதுக்கு முன்னாடி அவங்க கடந்த 2-3 தேர்தலாக வச்சுட்டு இருக்கக்கூடிய விவசாய சின்னம் அவங்களுக்கு கிடைக்கல. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, முதல்ல வர்றவங்களுக்கே முன்னுரிமை, நீங்க லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இவரும் பல போராட்டங்கள் கடந்து நீதிமன்றம்லாம் போனார். நீதிமன்றம்லாம் இல்லை இல்லை சட்ட வந்து தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவுல என்ன தப்பு இருக்கு, நீங்க லேட்டாக போயிட்டீங்க, நீங்க அங்கீகரிக்கப்படாத கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருக்கும்போது நீங்க கேட்கக்கூடிய சின்னத்தை எப்படி கொடுக்க முடியும், என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கங்கன்னு சொல்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம ஒளி வாங்கியை எடுத்துக்கொண்டு அந்த ஒளி வாங்கியின் மூலமாகவே இன்னைக்கு வந்து 8.1% அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். இவங்க ஒரு மாநில கட்சி, ஒரு மாநிலம் சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய, தமிழ்நாடு உரிமை, தமிழர் உரிமைன்ற மாதிரியான விஷயங்களை பேசக்கூடிய ஒரு கட்சி. அப்படி இருந்தும் இதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு போட்டி கடுமையாக இருந்துச்சு. திமுக, அதிமுக இருந்துச்சு, பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்படி கடும் போட்டிகளை தாண்டி சின்னம் இல்லாமல் புதிய சின்னத்தோட களமிறங்கி வந்து Namtamilar இன்னைக்கு 8.1% அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்ற அந்தஸ்தும் கிடைச்சிருச்சு. தேர்தல் ஆணையத்தாலும் நீதிமன்றத்தாலும் கிடைக்காதது எங்களுக்கு மக்கள் மன்றம் மூலம் கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு உத்வேகத்தில் Namtamilar இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் போக போகுது, இந்த முதல் வெற்றின்றது அவங்களுக்கு அடுத்து சீட்டுகளாக கன்வெர்ட் ஆக போதா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.